சோமரத்ன ராஜபக்ஷ என்ற இராணுவ சிப்பாய் இப்பொழுது உலக நாடுகள், அதாவது இலங்கையில் இல்லாமல் வெளிநாட்டு விசாரணை ஒன்று நடாத்தப்பட்டால் நான் அங்கே வந்து உண்மைகளை சொல்ல தயாராக இருக்கின்றேன் என்ற செய்தி ஒன்றை அவருடைய மனைவியூடாகவும் கடிதங்களூடாகவும் அனுப்பியிருக்கின்றார். இது இப்பொழுது பேசுபொருளாகவும் இணையங்களிலும் சரி, அதேபோல ஊடகங்களிலும் சரி பெரிதுபடுத்தப்பட்ட ஒரு விடயமாக வந்து கொண்டிருக்கின்றது. மனோ கணேசன் அவர்கள் இது தொடர்பாக காட்டமாக ஒரு செய்தியை வழங்கியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், மனோ கணேசன் அவர்கள் தமிழ் மக்களுடைய இந்த பிரச்சனைகளிலே தென் மாகாணத்திலிருந்து குரல் கொடுக்கின்ற ஒருவர். அந்த வகையில் அவர் சொல்லியிருக்கின்றார், இந்த சோமரத்ன ராஜபக்ஷ அவர்களுக்கு வந்து உயர் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும், அவருடைய மனைவிக்கும் சரி அவருக்கும் சரி உயர் பாதுகாப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இவர்கள்தான் தமிழ் மக்களுக்கு இப்பொழுது இருக்கின்ற நம் சாட்சிகள், உயிருடன் இருக்கின்ற சாட்சிகள் என்று சொல்லி, அதே போல சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் சொல்லியிருக்கின்றார், தமிழ் மக்களுக்கு சாட்சி ஒன்றாக இருக்கின்ற சிங்கள இராணுவத்தினர் என்ற வகையிலே இவரின் வாக்குமூலத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இவருடைய வாக்குமூலம் ஏற்கனவே பதியப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இவருக்கு மேலே உள்ள உயர் அதிகாரிகள் தான் இந்த விடயங்கள் எல்லாம் செய்தார்கள். நாங்கள் அங்கே ஒரு அந்த உடல்களை தாக்கின்ற அல்லது சமணியிலே கொண்டு உடல்களை நிலத்திலே தாட்டி விழுகின்ற ஒரு செயற்பாட்டை தான் நாங்கள் செய்தோமே தவிர யாரையும் நாங்கள் கொலை செய்யவில்லை, கற்பழிக்கவில்லை என்று சொல்லி அவர் கருத்துக்களை பரிமாறி இருக்கின்றார். ஆகவே அவர் ஒரு வெளிநாட்டு விசாரணை ஒன்று வரும் பொழுது அல்லது எனக்கு பாதுகாப்பு உள்நாட்டிலே இல்லை, அதாவது அவர் இப்பொழுது ஒரு இராணுவ அதிகாரியோ அல்லது பெரிய ஜனாதிபதியில் ஒரு தொடர்புடையவர்கள் யாரையாவது காய் காட்டினால் தனக்கு உயிர் ஆபத்து இருக்கும் என்ற காரணத்தினால் ஒரு போர்க்குற்ற விசாரணையை வெளிநாடு ஒன்றிலே செய்வதற்கு நான் சாட்சி அளிக்க தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்ற இந்த தருணமானது தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே மிகவும் முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகின்றது.